ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை சீனா கட்டத் தொடங்கியுள்ளது. சீனாவின் இந்த அணை திட்டம் என்பது எல்லையில் அத்துமீறுவதை விட மோசமானது. ஏன் தெரியுமா? அந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவிடம் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றாக உள்ள சீனா இந்தியாவுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. ஆசியாவில் தன்னை யாராலும் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எப்போதும் சீனாவுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணம்தான் இந்தியாவுக்கு பெரும் தலைவலியாகவும் இருக்கிறது. பொருளாதார அளவிலும் சீனாவுக்கு கடும் போட்டியாக இந்தியா விளங்கிக் கொண்டுள்ளது. ஆசியாவில் சர்வ வல்லமை மிக்க நாடாக மாற வேண்டும் என்ற தனது கனவை இந்தியா நொறுக்குவதால் இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் சீனா வேகம் காட்டுகிறது. இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலமாக உள்ள அருணாச்சல பிரதேசத்தை தங்களது நாட்டிற்கு சொந்தமானது என்று உரிமை கோரும் சீனா எல்லையிலும் கட்டுமானங்களை அதிகப்படுத்தி வருகிறது. இது ஒரு பக்கம் என்றால், பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் திட்டத்திற்கு சீனா அடிக்கல் நாட்டியுள்ளது. திபெத்தில் உருவாகும் இந்த நதி சீனா, இந்தியா, வங்கதேசத்தை வளமாக்கி இறுதியாக வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. மொத்தம் 2900 கிலோமீட்டர் வரை இந்த நதி ஓடுகிறது. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மாண்ட அணையை சீனா கட்டுகிறது. இந்திய மதிப்பில் 14.46 லட்சம் கோடி ரூபாய் செலவில் இந்த அணையை கட்ட திட்டமிட்டிருக்கிறது சீனா. இந்த அணை கட்டப்படுவதன் மூலம் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படும் எனவும், நெருக்கடியான காலங்களில் இந்த அணையை திறந்துவிட்டு இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வெள்ளத்தில் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயம் இருப்பதால் சீனாவின் இந்த அணை திட்டம் தண்ணீர் வெடிகுண்டு என்று பாதுகாப்பு வல்லுநர்களால் எச்சரிக்கை செய்யப்படுகிறது. அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டுவும் சமீபத்தில் இந்த எச்சரிக்கையை முன்வைத்தார். சீனாவின் ராணுவ அச்சுறுத்தலை விட இந்த அணை திட்டம் மிகவும் ஆபத்தானது என கூறியிருக்கிறார். வாழ்வாதாரம் மற்றும் இருப்பிட அச்சுறுத்தலை இந்த அணை ஏற்படுத்தும் என்றும், இதை தண்ணீர் வெடிகுண்டாக கூட சீனாவால் பயன்படுத்த முடியும் என்றும் பெமா காண்டு கூறியிருந்தார்.
எனினும் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே கட்டப்படும் நீர்மின் திட்டங்களால் நதியின் நீரோட்டம் பாதிக்கப்படாது என்றும் பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இல்லை என்பதை உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாக சீனா கூறிக்கொண்டிருக்கிறது. எனினும் சீனாவின் இந்த அணை திட்டமானது இந்தியாவுக்கு பல்வேறு சிக்கல்களையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதே இந்திய ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. மேலும் இமயமலை நதிகளின் நீர் கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்ட வேண்டும் என்று 2020ஆம் ஆண்டே சீனா திட்டமிட்டது. தற்போது அணை கட்டப்பட இருக்கும் பகுதியானது அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய இடத்தில் உள்ளதாக சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால் அணையில் சேமிக்கப்படும் நீரால் இந்தியாவுக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என்ற ஒரு அச்சம் எழுப்பப்படுகிறது. சீனாவின் மேற்கு பகுதியில் பல்வேறு அணைகளும் கட்டப்படுகின்றன. NGO ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 130க்கும் மேற்பட்ட அணைகள் இந்த பகுதியில் கட்டப்பட்டு இருப்பது நிலநடுக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரித்துள்ளது. சீனாவின் இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவும் பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் நீர்த்தேக்கங்களை கட்ட திட்டமிட்டுள்ளது. எனினும் இந்த திட்டங்களுக்கான சாத்தியக்கூறு ஆய்வுகள் இன்னும் தொடங்கப்படவில்லை. அதே வேளையில் அந்த பகுதி மக்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். சியாங் மற்றும் மேல் சியாங் மாவட்டத்தில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு அபாயம் ஏற்படும் என்றும் காயிங்யாங் போன்ற நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் என்றும் அவர்கள் அச்சம் தெரிவித்து வருகிறார்கள். இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் இடையே நதிநீர் பங்கீடு தொடர்பாக எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை. கடந்த 2002ஆம் ஆண்டு இரண்டு நாடுகளுக்கு இடையேயும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இதன்படி திறந்துவிடப்படும் நீரின் அளவு குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 1 மற்றும் அக்டோபர் 15ஆம் தேதி தரவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தரவுகளை வைத்து இந்தியா அதற்கேற்ப முன்னேற்பாடுகளை மழைக்காலங்களில் செய்யும். டோக்லாம் மோதல் நடைபெற்ற 2017ஆம் ஆண்டு இந்த தரவு பகிர்வை சீனா நிறுத்திவிட்டது. பின்னர் 2018ஆம் ஆண்டு முதல் அவர்கள் டேட்டாவை கொடுத்து வந்தாலும் கூட தேவைப்பட்டால் தண்ணீரை அரசியல் ஆயுதமாக்க கூட சீனா தயங்காது என்று இந்தியாவுக்கும் தெரியும். எனவே இதனை கருத்தில் கொண்டு இந்தியாவும் தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் என்று சொல்கிறார்கள் பாதுகாப்பு வட்டாரங்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.